அனைவருக்கும் வணக்கம். பாரதிதாசன் கவிதைகள். அழகு. காலை இளம் பருதியிலே அவளைக் கண்டேன், கடற்பரப்பில் ஒளிப்புனலில் கண்டேன், அந்தச் சோலையிலே மலர்களிலே தளிர்கள் தம்மில் தொட்ட இடமெல்லாம் கண்ணில் தட்டுப்பட்டாள். மாலையிலே மேற்றிசையில் இலகுகின்ற மாணிக்கச் சுடரிலவள் இருந்தாள். ஆலஞ்சாலையிலே கிளைதோறும் கிளியின் கூட்டந்தனில் அந்த அழகென்பால் கவிதை தந்தாள். சிறு குழந்தை விழியினிலே ஒளியாய் நின்றாள். திருவிளக்கில் சிரிக்கின்றாள். நாரெடுத்து நறுமலரைத் தொடுப்பாளின் விரல் வளைவில் நாடகத்தைச் செய்கின்றாள். அடடே, செந்தோள் புறத்தினிலே கலப்பையுடன் உழவன் செல்லும் புது நடையில் பூரித்தாள். விளைந்த நன்செய் நிறத்தினிலே என் விழியை நிறுத்தினாள். என் நெஞ்சத்தில் குடியேறி மகிழ்ச்சி செய்தாள். திசை கண்டேன், வான் கண்டேன், உட்புறத்துச் செறிந்தனவாம் பல பலவும் கண்டேன், யாண்டும் அசைவனவும் நின்றனவும் கண்டேன், மற்றும் அழகுதனைக் கண்டேன், நல்லின்பங் கண்டேன். பசையுள்ள பொருளிலெல்லாம் பசையவள் காண், பழமையினால் சாகாத இளையவள் காண், நசையோடு நோக்கடா எங்கும் உள்ளாள், நல்லழகு வசப்பட்டால் துன்பமில்லை. இரண்டு. தமிழ்க்காதல். கமலம் அடுக்கிய செவ்விதழால் மலர்காட்டினில் வண்டின் இசைவளத்தால் கமழ்தரு தென்றல் சிலிர் சிலிப்பால் கருங்கண் மலரால் முல்லை வெண் நகைப்பால் அமையும் அன்னங்களின் மென்னடையால் மயில் ஆட்டத்தினால் தளிர் ஊட்டத்தினால் சமையும் ஒருத்தி அப்பூஞ்சோலை எனைத் தன் வசம் ஆக்கிவிட்டாள் ஒரு நாள். சோலை அணங்கொடு திண்ணையிலே நான் தோளினை ஊன்றி இருக்கையிலே சேலை நிகர்த்த விழியுடையாள் என்றன் செந்தமிழ் பத்தினி வந்துவிட்டாள். சேலையெலாம் ஒளி வானமெலாம் நல்ல தோகையர் கூட்டமெல்லாம் அளிக்கும் கோல இன்பத்தை என் உள்ளத்திலே வந்து கொட்டிவிட்டாள், என்னை தொட்டிழுத்தாள். மூன்று. தமிழின் இனிமை. கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர் இள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். செந்நெல் மாற்றிய சோறும் பசுநெய் தேக்கிய கறியின் வகையும் தன்னிகர் தானிய முதிரை கட்டித் தயிரொடு மிளகின் சாறும் நன்மது ரசஞ்செய் கிழங்கு காணில் நாவினில் இனித்திடும் அப்பம் உன்னை வளர்ப்பன தமிழா உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே. பொழிலிடை வண்டின் ஒலியும் ஓடைப் புனலிடை வாய்க்கும் களியும் குழலில் குழலிடை வாய்க்கும் இசையும் வீணை கொட்டிடும் அமுதப் பண்ணும் குழவிகள் மழலைப் பேச்சும் பெண்கள் கொஞ்சிடும் இதழின் வாய்ப்பும் வளைகுவ நேனும் தமிழும் நானும் மெய்யாய் உடலுயிர் கண்டீர்.
நான்கு. தூங்கும் புலியை பறை கொண்டெழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டெழுப்பினோம். தீங்குறு பகைவரை இவனின்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம். நன்றி.